வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்து என்னென்னா, எனக்கு வந்துக்கிட்டு இந்த நெத்திலி சம்பல்ல சாப்பிடணும்னு ஆசை. ஏன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால நல்லா வாய்க்கு ருசியாக நிறைய சாப்பாடு சாப்பிட முடியல. வெறும் கஞ்சி, சுடு கஞ்சி தான் வச்சு வச்சு தந்துக்கிட்டு இருக்கா. இப்போ கூட கூழ் கஞ்சி தான் கேட்டிருக்கேன். இந்த கூழ் கஞ்சிக்கு வந்து இந்த கருவாடு சம்பல் சூப்பராக இருக்கும். அதனால தான் நல்லா பெரிய சைஸ் கோவா நெத்திலியை எடுத்து எனக்கு அந்த கருவாடு சம்பல் வைக்க சொல்லிட்டேன். நெத்திலி
கோவா ஒத்தாலும் போயிட்டு வந்தேன். நம்மளை தான் கூட்டு போக முடியாது. கோவா நெத்திலியாட்டு வைப்போம்னு வைக்கும்.
ஆ அதுக்கு இருக்கு. அவ சொன்ன இந்த இந்த சோக்குக்காண்டியாவது கொஞ்சம் பேராக சிரிச்சு சிம்பிள் கமெண்டில் போடுங்க. ஏன்னா கஷ்டப்படுவா போ.
உண்மையிலேயே ஒத்தாலும் போயிட்டு வந்தீங்களா இல்லையா?
அது ஒத்தாலும் போயிட்டு தான் அதுக்கு வந்து அதுக்காண்டி என்ன முடியாது.
ஆ அப்புறம் என்ன?
ஆய்
ஏன்னா கலவரம் உண்டாகும் தெரியும்ல.
இப்போ இது வந்து க்ளீன் பண்ணுறாங்க. இது வந்து ஈஸி தான், கையாலே கிள்ளி கிள்ளி க்ளீன் பண்ணிடலாம்.
சும்மா இப்படி வச்சு.
இருக்குல்ல,
இந்த பிடிச்சி
இப்படி இப்படி மண்டையை இப்படி மண்டையை பிடிச்சி நம்ம திருக்கணும்னா வந்துடும். வந்துட்டு இந்த வயிறு பகுதி வந்து ரொம்ப நைஸாக தான் இருக்கும்.
அதுக்கு தான் இந்த
அப்படியே அந்த வயிறு பயிரை மட்டும் இப்படி கிள்ளி எடுத்துட்டு கீழே போட்டுட்டு அவ்வளோதான்.
இந்த
இதுதான் கருவாடு க்ளீன் பண்ணுறது. இது நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம்.
இந்த இருக்கலாம், இந்த இருக்கலாம், இங்கே இருக்கணும். இங்கே எடுத்து அடி இழுத்தோம்னா அழகாக வந்துடும்.
இப்போ இந்த கருவாடு வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நான் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அதில் நீங்கள் இந்த கருவாடு ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டுக்கலாம். உங்கள் வீட்டுக்கே வந்துடும்.
ஆமாம், எல்லா கருவாடுமே கிடைக்கும். அதே மாதிரியா மீன் குழம்பு மசாலா பொடி இருக்கும், அப்புறம் பொரிக்கிற பொடியும் இருக்கும். கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்கும்.
உண்மையிலேயே சம் இந்த நாங்கள் செய்கிறோம்ல, அதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப லைக் பண்ணுவீங்க. ஏன்னா இதை வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மெத்தடில் செய்வாங்க. இந்த மெத்தடில் செஞ்சு பாட்டு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
என்ன பாடுங்க என்ன பாடுங்க.
சாப்பிட்டு பாருங்க.
கருவாடை ஆஞ்சாச்சு, நெத்திலி கருவாடை அப்படியே தண்ணிக்குள்ளே விட்டுக்கிறோம். தண்ணியில் விட்டு நல்லா அலசி எடுத்துக்கணும். அலசியாச்சா அப்படியே எடுத்துருவோம் தட்டில்.
இப்போ வந்துக்கிட்டு பாருங்க, ரெண்டையுமே எடுத்தாச்சு. நெத்திலி அது எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணி ஆஞ்சு எடுத்தாச்சு. நல்லா பெரிய சைஸ் கோபா நெத்திலி தான். இதில் நீங்கள் சின்ன நெத்திலிலையும் பண்ணலாம். இந்த மாதிரி பெரிய சைஸில் பண்ணும்போது இன்னும் ஒருபடி மேலே டேஸ்ட்டாக அழகாக இருக்கும். அதுக்கு மெயினாக வந்து வெங்காயம், தக்காளி இது ரெண்டையுமே ஆஞ்சு எடுத்தாச்சு. ஆஞ்சுனா வெட்டி க்ளீன் பண்ணுறது ஆயிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதையே இவ்வளோ இவ்வளோ ஏன்னா அருவாமனையில் வெட்டுறதப்பெல்லாம் நாங்கள் ஆயிடுதுன்னு சொல்லுவோம். அதனால் இதை ஆஞ்சிட்டாங்க. வெங்காயம் தக்காளி ஆஞ்சிட்டாங்க. நெத்திலியே கையாலே பிச்சு எடுத்தாச்சு. அடுத்து என்ன, இப்போ வந்து இதெல்லாம் பண்ண போகிறாங்க இந்த சின்ன சட்டியில். என்ன அடுப்பில் நம்ம சட்டியை வச்சுருவோம்.
பொரிக்காம சட்டி
பொரிக்கும் சட்டி, எண்ணெயை ஊற்றிக்கிடுவோம்.
இப்போ கொஞ்சம் கடுகு,
கடுகு போட்டுக்குவோம். அதில் ஒன்று ரெண்டு உளுந்து வடகும், கவலைப்படாதீங்க.
ம் பெரிய வெங்காயம், நீங்கள் சின்ன வெங்காயமும் நறுக்கிக்கலாம்.
என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால தான்.
வெங்காயத்தை என்ன பொன்னிறமாக வதக்கணுமோ?
ம் தக்காளி போட்டுக்குருவோம்.
தக்காளி அப்புறம் வசக்க போடணுமா?
ம் ரெண்டாக உடச்சு போடுவோம். ம்
இது நீளமாக இருக்குது, அதனால இதை மட்டும் மூணாக உடச்சு போடுறோம்.
தடை திறந்துக்குருவோம். நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டு சரியா நம்ம வந்து கோவணத்துலேயே இப்போ வந்து வெங்காயம் தக்காளியோட போட்டுக்கிறோம். நல்லா கிண்டி விட்டுக்குவோம். இது வந்து உங்கள் மீனவன் மீன் பொரிக்கிறபடி அதை ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறோம். நல்லா கிண்டி விட்டுக்குவோம். உங்களுக்கு இந்த கருவாடு இந்த மசாலா பொடி வேணும்னா கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், போய் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி போடும்போது கருவேப்பிலை போடணும். நான் வந்து இப்போ தான் கருவேப்பிலை போடுறேன்.
இப்போதான்.
எப்போ போட்டாலும் மனம் ஊற்றிக்கிடுவோம் கருவாடு வேகிறதுக்கு. தட்டை திறந்துக்கிறோம். ரெடி ஆயிடுச்சு. நம்ம கருவாட்டுக்கு வந்து உப்பு போட தேவையில்லை. ஆல்ரெடி வந்து கருவாடு உப்பு கருவாடு தான் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே இறக்கிக்கிறோம்.
அவ்வளோ பாருங்க, அப்படியே பார்க்குறதுக்கே அப்படியே அழகாக வந்துருச்சு அந்த சம்பல். இந்த பாருங்க எப்படி இருக்கு. இது வந்துக்கிட்டு லைட்டான வந்துக்கிட்டு உப்பு போட்டு தான் லைட்டாக செய்வாங்க. இது வந்து அந்த அளவுக்குலாம் இருக்காது. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சில நேரம் உங்களுக்கு கரெக்டான உப்பு இருக்குன்னா நீங்கள் அப்படியே இது பண்ணிக்கலாம். காணல்லாம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நாங்கள் சாப்பிட்றோம். இப்போ செஞ்சதுக்கு வந்து உப்பே தேவையில்லை, கரெக்டான அளவில் இருக்குது. ஆப்பா செம டேஸ்டியா.
பத்தியெல்லாம்
போதும், தண்ணி ஊற்று. அப்பா
ம் அப்பா,
முப்பத்தோரு மீன் முப்பது. ஆமாம்.
இதை வந்து நம்ம அப்படியே எடுத்து தட்டில் வச்சிருவோம்.
போதும்.
நகர எல்லாமே நூற்றி ஐம்பது இருபது.
அப்பா சூப்பர். அப்படியே ரொம்ப சத்தான அந்த கேப்ப கஞ்சி.
மாமா இதோட இந்த டைலாக் சொல்லுவீங்களா மாமா நீங்க? பூவுக்கும் ஆசை, மீசைக்கும் ஆசை.
மீசையில படாம போடு பிடிக்க.
அப்பா சூப்பர்.
பண்ண போடுறது.
நட்பு.
எப்படியாம்மா இருக்குது?
சூப்பர். நம்மளுக்கு பிரியாணி கிரியாணிலாம் பிடிக்காது. கம்மம் கூழ் கஞ்சினா செம்ம இது, வாங்க வாங்கன்னு வாங்குவோம்.
வாங்க வாங்கண்ணே.
ஆமாம், சி சின்ன வயசுலேருந்தே கூழ் கஞ்சினா ரொம்ப பிரியம்.
எவ்வளோ கொடுத்து பெரியப்பா வாங்குவீங்க?
கூழ் கஞ்சியும் நெத்திலி கருவாடும். அப்பா
வேலை.
இப்படி ஒரு காம்பினேஷன் வந்து ரொம்ப அருமையான காம்பினேஷன்.
உங்க அத்தாச்சி கூப்பிடுறாரு.
ம்
உங்க அத்தாச்சி கூப்பிடுறாரு.
இல்ல மாமா, சோறு சொல்லுங்க. அது வேஸ்ட்.
நீங்கதான் இல்லாமா ஹரிசு.
உங்களுக்கு இதே மாதிரி நெத்திலி கருவாடு வேணும்னா கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், ஆர்டர் பண்ணுங்க. வீட்டுக்கே வந்துடும். ரொம்ப தெளிவாக இருக்கும். ரொம்ப குவாலிட்டியான நெத்திலியாக கொடுப்போம்.